உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான தருணம் இப்போவே வந்துருச்சு. நீங்கள் தான் கவனிக்க மறந்துட்டீங்க. ஏன்னு இந்த ஸ்டோரியில் குயிக்காக பார்க்கலாம். ஒரு சின்ன பையன் பல சந்தேகங்களோட ஒரு பெரியவரை வந்து பார்க்குறான். அவர் ஒரு அமைதியான துறவி போன்றவர். அவர்கிட்ட அந்த சின்ன பையன் வந்து கேட்குறான், ஐயா நான் எப்போ நல்லவனாக மாறுவேன், அதற்கான நேரம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். பெரியவர் சொல்கிறாரு, நீ எப்போவே நல்லவனாக மாறிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு அந்த பையன் கேட்குறான், ஐயா எனக்கு இன்னும் பல சந்தேகங்களும் குழப்பங்களும் பயமும் இருக்குது, நான் எப்படி இப்போவே நல்லவனாக மாற முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். உனக்கே தெரிந்த அந்த பயத்தையும் கோபத்தையும் இப்போவே விட்டுட்டீன்னா நீ இப்போவே நல்லவன் தானே அப்படின்னு சொல்லி பெரியவர் சொல்கிறாரு. நல்லவனாகணும் அப்படின்னா இப்போது அப்படிங்கிற அந்த காலகட்டம் ஒரு மணி நேரமோ சில நாட்களோ இல்லை, இப்போது அப்படிங்கிறது இப்போது தான். இப்போ அந்த பையனுக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு தெளிவான சிரிப்போட அவன் கிளம்புறான். அவன் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நம்ம மனசு அமைதியாக இருக்கும் நிலை தான் இப்போதைய நிலை. நாம் இப்போ உள்ள அந்த சூழ்நிலையையும் வாழ்க்கையையும் உணரணும். அதற்கான டிப்ஸை குயிக்காக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இது சுவாசத்தை கவனிக்கிறது தான் எல்லா விஷயத்துக்கும் முதல் கட்டமாக இருக்கும். இரண்டாவது, கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் பற்றி யோசிக்காமல் இருக்கணும். மூணாவது, இப்போ உள்ள நிலை தான் நிலையான நிலைங்கிறத உணரணும். உங்களை நீங்களே உணர்ந்து ப்ரெசண்ட்டில் தான் இருக்கோங்கிறத உணரணும். நாலாவது, இயற்கையான ஓசைகளோடு ஒன் ஒன்றாக இருப்பது. அஞ்சாவது, நீங்கள் ப்ரெசண்ட்டில் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ரசித்து செய்யணும். Thank you for வாட்சிங்.